ஹாய் தேவிமா, என்ன காலையிலே வந்திருக்க?
என்ன, நான் இங்க வரமாட்டேன்னு நினைச்சீங்களா? என்ன சித்தப்பா, பதில் சொல்லுங்க.
இது உன் வீடு தேவிமா, நீ எப்போ வேணா வரலாம், எப்போ வேணா போகலாம். யார் ஒன்று கேட்கறது?
ஐயே, சிரிப்ப பாரு. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், போய் உக்காரு போ.
இல்லை, நான் அர்ஜென்ட்டாக வெளியே.
உக்காருன்னு சொன்னேன். டேய், இந்த ஆளை விட்டு எஸ்கேப் ஆயிடுவான், போய் கூடவே உட்காரு, வரேன்.
ஏய்,
దేవిమా, ఎలా ఉన్నావు?
ஷோ, பேச வந்துட்டான். டேய், அப்பா எங்கடா?
ம் வாக்கிங் போய்க்கார்.
ஃபோன் பண்ணி அவர் வர சொல்லு, நான் வந்திருக்கேன்னு சொல்லு.
ஏன் தொட நினச்சிட்டேன், சாரி.
இடியட். டேய், நேற்று நைட் ஏதோ பாம்பு போட போறேன்னு சொன்னியே, அதுதானா?
என்ன சித்தி இதெல்லாம்? அந்த ஆளு நினைச்சா அழுதுட்டு இருக்க? ஏன் ஏன் இப்படி அழுமூஞ்சித்தனமா இருக்க சித்தி? அந்த ஆள் நினைக்கிற மாதிரி நீயும் இருக்க. அந்த ஆள் உன்னை முட்டாள்னு கூப்பிடுறதுல ஒரு தப்பும் இல்ல, நீ முட்டாள்தனமா தான் நடந்துக்கிற. என்ன பாரதி இது?
பால் தேவி, ராத்திரில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
ராத்திரியில இருந்து ஏன்? முதல்ல குடு குடு, இந்த பிடி பிடின்னு சொன்ன. பாலக்குடி பாலக்குடி முதல்ல.
சொல்றது
அந்த ஆள் பாட்டுக்கு இவ்ளோ கூத்தடிச்சிருக்கான் வீட்டுல, அதை தட்டி கேட்கறதுக்கு எந்த ஆம்பளைக்கும் துப்பு இல்ல. இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிருக்கேன் அந்த ஆளுக்கு. எல்லாம் இருக்கட்டும், எவனா ஒருத்தன் என்னை எதிர்த்து பேசட்டும், அப்ப அவங்களுக்கும் இருக்கு கச்சேரி இன்னைக்கு. பாலக்குடி.
டேய், தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்க போறேன்டா.
ம்
என்னடா அராஜகம் பண்ற? ஒரு மனுஷனுக்கு தாகம் கூடவா எடுக்காது? சரிப்பா, நான் தண்ணியே குடிக்கல, போதுமா?
பாரதி, நீ போய் முதல்ல டிஃபன் ரெடி பண்ணு. முதல்ல சித்தி தெம்பா இருக்கணும்னா சாப்பிட்டே ஆகணும். நீ போய் டிஃபன் ரெடி பண்ணு. வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத, பால் எடுத்து குடியேன்.
குடிக்கிறேன்டா.
இங்க பாரு, முதல்ல இந்த அழுமூஞ்சி தனத்தெல்லாம் நிறுத்திட்டு போய் குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு புடவைய கட்டிட்டு ஹாலுக்கு வா. அந்த ஆளுக்கு என்ன பாடம் போகட்டுறேன்னு நீயே பாரு. பாரதி, நீ போறியா?
தேவி, என்ன என்ன முடிவு?
எல்லாரும் முன்னாடி தானே சொல்ல போறேன், அப்ப நீயும் தெரிஞ்சுக்கோ. முதல்ல போய் டிஃபன் ரெடி பண்ணு போ. அங்க என்ன பார்வை? நீ முதல்ல போய் ரெடியா இரு, போங்கறல.
ம், குடிங்க.
பால குடி, டைம் ஆச்சு குடி. இங்க பாரு, நான் திரும்பி வரதுக்குள்ள நீ குடிச்சு ரெடியா இருக்கணும், புரிஞ்சுதா?
அண்ணே, காலையில் எழுந்ததும் அக்கா வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
ஒரு டூ மினிட்ஸில் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
சரி,
அது வரைக்கும் இந்த ஃப்ராட் எங்கேயும் ஓடிடாமல் பார்த்துக்கோங்க.
யாரா ஃப்ராடு? உன் அண்ணன் தான் பெரிய ஃப்ராடு.
ஆ.
இல்லை, நானும் ஃப்ராடு தான். ஆனால் இவன், ஆனால் டைம் சரியில்லை.
நீ போய் ரெடி ஆகிட்டு போடா.
ம்
தேவையா?
ம் இவன் பிறக்கும்போது தேவைதான்னு நினச்சேன்.
சிதம்பரம், இந்த டயத்தில் உனக்கு நான் ஒரு கதை சொல்லவான்னு கேட்கறது சரியில்லை தான். ஆனால் இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிச்சயமாக ஒரு கதை தேவைப்படுது. சொல்லட்டுமா?
வேண்டாம் தான் சொல்லாமையா இருக்கு பாரு. சொல்லு சொல்லு.
இது சின்ன குழந்தைகள் கதை தான், ஆனால் இந்த சுச்சுவேஷனுக்கு அதுதான் பொருந்தும். ஒரு ஓநாய்க்கு பயங்கர பசி. அப்படியே ஒரு கசாப்பு கடைக்கு போய் அந்த கசாப்பு கடைக்காரனை நைஸா ஏமாத்தி ஒரு இறைச்சி துண்டை கவ்விக்கிட்டு ஓட ஆரம்பிச்சது. கசாப்பு கடைக்காரன் பின்னாடி துரத்திக்கிட்டே வரான். இந்த ஓநாய் அழகா காட்டுக்குள்ளேயே ஓடி இருக்கலாம். போற வழியில ஒரு ஆத்து பாலம். ஆத்து பாலத்துல நின்றுகிட்டு தண்ணியை எட்டி பார்த்தது. அப்ப தண்ணியில ஒரு ஓநாய் ஒரு இறைச்சி துண்டை வாயில கவ்விக்கிட்டு நிக்கிறது இதுக்கு தெரிஞ்சுது. ஒண்ணுக்கு ரெண்டா இறைச்சி துண்டு. ஆஹா, இந்த ஓநாய்க்கு பேராசை. அந்த இறைச்சி துண்டும் கிடைச்சா ரெண்டு துண்டா சாப்பிடலாமேன்னு நினைச்சுக்கிட்டு இது யோஜனை பண்ணிச்சு.
ஆனா அதுக்கு தெரியல தன்னுடைய நிழல் தான் அந்த ஆத்து தண்ணியில தெரியுதுன்னு. ஏன் பேராசை அது கண்ணை மறைச்சிடுச்சு, தெரியல. உடனே என்ன பண்ணிச்சு? தடால்னு ஆத்துக்குள்ள குதிச்சுது. குதிச்சு அந்த ஓநாய்க்கு இறைச்சி துண்டா கிடைக்கும்? வாயில இருந்த இறைச்சி துண்டும் போச்சு, நிழல்ல இருந்த இறைச்சி துண்டும் கிடைக்காது. கடைசியில பசியில தப்பிச்சோம் பிழைச்சோன்னு காட்டுக்குள்ள ஓடிச்சு.
கதை நல்லா இருந்தது. இப்போ நீ சொன்ன கதையில ஓனா யாரு, கசாப்பு கடைக்காரன் யாரு?
இப்போ கசாப்பு கடைக்காரன் யாருங்கிறது முக்கியம் இல்லை. ஆனா உன் தம்பி நடராஜன் தான் அந்த திருட்டு ஓநாய். அவனுக்கு கிடைச்சிருக்கிற இறைச்சி துண்டு தான் நம்ம சிவகாமி. ஆனா நடராஜன் நெஜத்தை விட்டுட்டு பிம்பத்தை தேடி அலையிறான். பிம்பத்துல எல்லாமே கொஞ்சம் பெருசாவே தான் தெரியும். அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த பொண்ணு ஸ்ரீலதா. கடைசியில என்ன நடக்க போகுது? எந்த இறைச்சி துண்டும் கிடைக்காம பசியோட அலைய போறான் உன் தம்பி. அதுதான் நடக்க போகுது.
கதை நல்லா தான் இருக்கு, ஆனா நீ சொன்ன ஆளு தான் தப்பு.
<laughs> வாஸ்தவம் தான். ஆனா இந்த சிச்சுவேஷன் உனக்கு புரியணுமே, அதுக்காகத்தான் சொன்னேன். டேய், நடராஜன் தான் சிவகாமி வேண்டாம், ஸ்ரீலதா தான் வேணுங்கிறான். நீயும் பரவாயில்ல அவன் போகட்டங்கிறிய, இது சரிதானா?
வேற என்னடா பண்ண சொல்ற? அந்த கேடு கெட்டவளோட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு சிவகாமியை உதாசீனம் பண்ணிட்டு போறவன இழுத்து வச்சு நீ சிவகாமியோட தான் வாழணும்னு கம்பல் பண்ண சொல்றியா? அப்படிப்பட்ட கணவன் அவளுக்கு தேவையாடா? இத்தனை வருஷம் அவன் மேல உயிராவே இருந்திருக்கா சிவகாமி. அவளை உதாசீனம் பண்ணிட்டு நேத்து வந்தவளோட போறேங்கிறான். அவனோட எதுக்காக வாழணும்?
சபாஷ், ரொம்ப நல்லா பேசுறீங்க சார். ஆனா இந்த சமயத்துல ஒரு சின்ன சம்பவத்தை உனக்கு ஞாபகப்படுத்த நான் விரும்புறேன். உங்க பொண்ணை கட்டிக்கிட்டவன் ஒருத்தன் இருக்கான், பேரு கதிர். தன்னோட அம்மா தான் முக்கியம், வாயும் வயிறுமா இருக்கிற பொண்டாட்டி முக்கியம் இல்லைன்னு கை கழுவிட்டு போனான். ஆனா நீங்க அப்பவும் அவன் தான் மருமகனா இருக்கணும்னு படாத பாடுபட்டீங்க. சரி, போனவன் அப்படியே இருந்தானா? தான் அம்மா சொல்றதுதான் வேத வாக்குன்னு அவளுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க ஏற்பாடு பண்ணினான். உன் பொண்ணு வேணான்னு வேறொருத்தி தான் வேணும்னு போனவனை எதுக்காக உன் பொண்ணு கூடயே சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்ட? அப்போ உன் பொண்ணுக்கு ஒரு நீதி, உன் தம்பி பொண்டாட்டிக்கு ஒரு நீதியா? சொல்லுப்பா, இது எந்த விதத்துல நியாயம்? உன் தம்பி பொண்டாட்டி விஷயத்துல உனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது சார். ஒரு வகையில பார்த்தா அவளும் உனக்கு ஒரு மக மாதிரி தான். அவ வாழ்க்கையில உனக்கு அக்கறை இருக்கு. அதுக்கு என்ன சொல்ற? சிதம்பரம், சிவகாமிக்கு இது வரைக்கும் நீ ஒரு அப்பாவா தான் இருந்திருக்க. இனிமேலும் அப்படித்தாண்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதுவரைக்கும் சிவகாமிக்கு நீ செஞ்சதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லைன்னு ஆயிடும்.
நடராஜன் போறான்னு அவன் அப்படியே விட்டுட முடியாது. சிவகாமி வாழ்க்கையை அவசரப்பட்டு கெடுத்துடாத. ஏதோ நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன்னோட இஷ்டம். ஆனா தயவு செஞ்சு நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவை எடு. நீ யோசிக்கிறது தான் சிவகாமியோட வாழ்க்கையே இருக்கு.
Excuse me, Devi madam இருக்காங்களா?
உள்ளதான் இருக்கா.
Thank you sir.
என்னடா பண்ண? எப்போதும் உன்னை தேடி போலீஸ் தான் வரும், இப்போ வக்கீல் வந்திருக்காரு.
ஏய், அதே தான் நானும் ஒன்று கேட்குறேன். என்ன தப்பு பண்ண? கேஸ் கட்ட சீட்டு கட்ட மாதிரி எடுக்கிறாரு.
நீ தான்டா criminal.
வாங்க Lawyer sir.
Good morning madam.
என்ன அப்பாக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ பண்ணிட்டேன். பத்ரி அங்கிள் கூட வராராம்.
ஆ,
தேவி, எதுக்கு இப்போ லாயர் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு?
இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காத, வாயை மூடிட்டு உட்காரு.
தேவிமா, என்ன விடுடா, சொல்றத கேளு.
வா நீ. பட்னி கிடந்தா என்ன பிரயோஜனம்? நீ முதல்ல உட்காரு.
ஐயோ, என்ன பாரதி இது? நீ கொஞ்சம் சொல்லு பாரதி.
முதல்ல நீங்க சாப்பிடுங்க, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
உன்கிட்ட சொன்ன பாரு, நான் அப்புறமா சாப்பிடுறேன் தேவிமா.
அப்புறம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கே சாக்கு சொல்றியா?
ஐயோ, இப்ப எனக்கு சாப்பிட பிடிக்கலடா.
சாப்பிடு, சாப்பிட்டுதான் ஆகணும்.
ஹலோ.
ஐயோ, நான் சொல்றத கேளுடா.
ம், சாப்பிடு. உன்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
தேவிமா, நான் சொல்றத கேளுடா.
சாப்பிடு.
ஆ.
சீக்கிரம் சாப்பிடு.
தேவி, இங்க லாயர் வந்து உட்கார்ந்திருக்காரே, எதுக்கு வந்திருக்காரு?
ஆ, லாயர் எதுக்கா? வெயிட் பண்ணு, உனக்கே புரியும்.
லாயர் இப்ப எதுக்கு வந்திருக்காரு?
இப்ப எதுக்கு வந்திருக்காரா? டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து வாங்குறதுக்காக தான். அந்த ஆள்கிட்ட கையெழுத்த வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு துரத்த போறேன்.
டைவர்ஸா? நீ நீ என்ன பேசுற? இத பத்தி பெரிய மாமா கிட்ட பேசிட்டியா?
இதுல அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? டைவர்ஸ் வேணாம் தான் அவர் சொல்லுவாரு. நான் முடிவு எடுத்தாச்சு. என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியும். இங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம். டைவர்ஸ் பண்ணிதான் ஆகணும். தண்ணி வேணுமா? இரு.
சந்தோஷ், ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன?
என்ன சந்தோஷ் இது? தேவி ஏன் இப்படி எல்லாம் பண்றா?
அதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பெரிய மாமா இல்லாத நேரத்துல டைவர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு லாயரோட இங்க வந்து உட்கார்ந்திருக்கா. டைவர்ஸும் பண்ணிட்டு அப்புறம் அத்தையோட லைஃப்க்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. எதுவா இருந்தாலும் பெரிய மாமா வந்ததுக்கு அப்புறம் பேசலாம். அது வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாம்னு தேவி கிட்ட சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் அவகிட்ட, நீ வேற, அவ என்னைக்கோ என் பேச்சை மதிச்சிருக்கா?
ஆ,
அவகிட்டலாம் போய் யார் பேசுவா? அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவர் வந்துட்டுருக்காரு.
அவர் வரத்துக்கு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனாலும் எல்லாமே முடிஞ்சு போயிடுமே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்தோஷ்.
நீ ஏன்டா உன்னை இப்படி கஷ்டப்படுத்திக்கிற?
தண்ணிய குடி.
நானே சாப்பிட்டுக்கிறேன்.
வாயை மூடிட்டு தண்ணிய குடி.
தேவி டைவர்ஸோட சீரியஸ்னஸ் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கா. யாராவது இதை தடுத்துதான் ஆகணும்.
டென்ஷன் ஆகாத, அப்பா வர வரைக்கும் நான் கையெழுத்து போடாமல் பார்த்துக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேவா?
தயவு செஞ்சு அத்தையும் சின்னமாமாவையும் கையெழுத்து போட விட்டுறாதீங்க.
ம்,
பாரதி, பாரதி, எங்க அவ?
ஏன்னா இப்படி நடந்தா.
போ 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 போ, கூப்பிட்றா போ.
எங்கதான் போன?
சரி, நீங்க பாத்துக்கோங்க ப்ளீஸ்.
பாரதி!
என்னது இது? நம்ம ஒன்று நினச்சா வேற எதுவும் நடக்குது.
எனக்கும் அதான் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
ஷோ, தேவி சொதப்புறாளே. அவள் வந்தானா நடராஜனை டார்ச்சர் பண்ணுவான்னு நினச்சி தான் ராஜேஷை போய் அவளை கூட்டு வர சொன்னேன். இவன் என்னடானா ஒரு வக்கீலை கூட்டு வந்துட்டு டைவர்ஸ் கீவர்ஸ்னு புதுசாக ஒரு குழப்ப குழப்பிட்டு இருக்கிறா. இல்லை இல்லை, கேம் இங்கே தப்பாக போயிட்டுருக்கே.
ஆமா,
நம்ம சித்தப்பாவை பழி வாங்குறோம்னு நினச்சிட்டு கடைசியில் பாவம் சித்தியை பழி வாங்கிற போகிறோம்.
இப்போ என்ன பண்றது சந்தோஷ்?
ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம தான் பண்ணி ஆகணும் அதையும்.
பாரதி, ஏய் பாரதி,
நீ அழுவியோ இல்லை சென்டிமெண்ட் Drama பண்ணுவியோ ஏதோ ஒன்று பண்ணி டைவர்ஸ் பேப்பரில் மட்டும் கையெழுத்து போடாமல் பார்த்துக்கோ.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இருந்தாலும் நான் நல்லா நடிக்க ட்ரை பண்றேன்.
நீ ட்ரை எல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். நீ நல்லாவே நடிப்பது நல்லா தெரியும். அது இப்போ ப்ராப்ளம் கிடையாது. இந்த தேவி தான் இப்போ பெரிய பிரச்சனை.
ஏய் பாரதி, ஆ அங்க பாரு, நீ அங்க பாருன்ற. ஷோ,
இவளை எப்படி இப்போ ஹேண்டில் பண்ணுறது? Okay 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 okay, வேறு வழியே இல்லை. தேவி ஹேண்டில் பண்ணுறதுக்கு இன்னொரு ரூட் இருக்குது,
ம்,
சொல்கிறேன்.
சந்தோஷம் ஸ்ரீலதாவும் பேசிக்கிறாங்க பாரு. அப்பா, இவளுக்கு மட்டுமாவது அறிவு இருக்க. நாம கூப்பிட்டது எதுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு போய் கையும் களவுமா பிடிக்க போறா.
இதை பாருங்க, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு என் சித்தியோட வாழ்க்கை தான் முக்கியம். என் சித்திக்கிட்ட இருந்து என் சித்தப்பாவை நீங்கள் பிரித்து கூட்டிட்டு போனீங்கன்னா அவங்க உயிரை விட்டுருவாங்கங்க. அவங்க போனதுக்கப்புறம் இங்கே யாருக்குமே வேற வாழ்க்கை கிடையாதுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அப்படிலாம் பண்ணாதீங்கங்க. உங்கள் சுயநலத்துக்காக என் சித்தி வாழ்க்கையில் விளையாடாதீங்க. உங்கள் காலில் வேணா விழுறாங்க.
ஐயோ சந்தோஷ், ஏன்டது?
சந்தோஷ், நீங்க எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
வேற என்ன பாரதி பண்ண முடியும்? தேவி சொன்னா கேட்பாளா? அவளை பற்றி தான் உனக்கு தெரியுமே. சாட்சிக்காரன் காலை விழுறதோட சண்டைக்காரன் காலை விழுறதே பெட்டர். அதனால தான்.
அதுக்காக இப்படியா? எதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், வாங்க.
நீ போ.
நைஸாக பேசி நடித்து சமாளி கூட கற்றுக்கிட்டல நீ.
சார், சினிமால நான் வக்கீலெல்லாம் நடிச்சிருக்கேன்.
சினிமாவில் நடிச்சிருக்கீங்களா?
ஆ
அப்போ நீங்கள் உண்மையான லாயர் இல்லையா?
ஹலோ, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? ஒரே வாரத்தில் உங்களை மேடம் கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறனா இல்லையான்னு பாருங்க. அதுக்கப்புறம் தெரியும் நான் உண்மையான லாயரா இல்லையான்னு.
என்ன சார் நீங்களும் எனக்கு எதிராகவே பேசுகிறீங்க?
ம்
ஏய்.
வேற உசு உசுன்னு.
வா சித்தி வா, அம்மா கிட்ட நல்லா வேண்டிக்க. இனியோட உனக்கு பிடிச்ச சனியெல்லாம் போயிடும். வேண்டிக்க வேண்டிக்கன்னு சொல்றேன்ல, ஏன் மூஞ்ச பாத்துக்கிட்ட? லாயர் சார், எல்லாம் ரெடியா இருக்கா?
ம் எல்லாம் ரெடியா இருக்கு மேடம்.
எல்லாத்தையும் எடுத்து வெளியில வைங்க.
ம்.
பாக்குறவங்க பாத்துட்டு மியூச்சுவல் கன்சர்ன்ல சைன் பண்ணட்டும். நாளைக்கே போய் கோர்ட்ல சப்மிட் பண்ண. இல்ல இல்ல இன்னைக்கே போய் சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் எவன் வேணா எங்க வேணா போகட்டும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.